Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்வில் நீ எல்லா நிலையிலும் சோர்ந்து போயே இருக்கிறாய். எதற்கம்மா சோர்ந்து போக வேண்டும்? எதற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ கவலைப்பட வேண்டும்? உன்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லா நிமிஷத்திலேயும் துணையாக இருக்கிறேன். இந்த வாராகியானவள் உனக்கு எல்லா நேரத்திலேயும் துணையாகவே இருக்கப் போகிறேன். உன்னுடைய அனைத்து விதமான கஷ்டங்களையும் நான் எடுத்துக்கொண்டு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறேன். நீ என்னிடம் நிறைய நான் நிறைய பொழுது கேட்டிருக்கிறாய், ஏன் என்னை ஏன் இவ்வளவு சோதனை செய்கிறீர்கள் என்று. சோதனை செய்தால்தானே நீ யார் என்பது உன் உனக்கு தெரியும். அதே போல மற்றவர்கள் யார் என்பது உனக்கு புரியும். இப்படியே எப்பொழுதுமே யாருமே தெரியாமல் யார் என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் என்று எதுவுமே புரியாமல் இருக்கப் போகிறாயா? நான் என்றுமே உனக்கு துணை இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களும் முடிந்துவிட்டது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்க்க போகும் விஷயங்களோ அற்புதம் அற்புதம் அதிசயம் இப்படித்தான் இருக்கும். ஒரு நாள் கூட உன்னுடைய வாழ்க்கையில் துரோகம் என்ற ஒன்று இனி வரும் காலத்தில் நடக்காது என்றால் பார்த்துக்கொள். ஏற்கனவே அதிகமான கஷ்டம், அந்த கஷ்டம் எல்லாம் இனிமேல் வராது. புரிந்ததா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றுவதும் உன்னை கரை சேர்ப்பதும் உனக்கு பிடித்தமான வாழ்க்கையை கொடுப்பதும் உனக்கு நன்மைகளை கொடுப்பதும் இது மட்டும்தான் இனிமேல் என்னுடைய வேலையாக இருக்கும். எப்பொழுதும் உன்னுடைய யோசனை மொத்தமும் உன்னுடைய யோசனை மொத்தமும் உன் குடும்பத்தின் மீது இருக்கட்டும், தெய்வத்தின் மீது இருக்கட்டும், நீ என்ன விஷயம் செய்ய போகிறாயோ அதன் மீது இருக்கட்டும். அதை விட்டுவிட்டு அடுத்தவர்கள் என்ன சொல்வார்கள், ஏது சொல்வார்கள், நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நம் செய்வது சரிதானா, நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்தாலும் அது மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா, எப்படியெல்லாம் நினைக்காது. நீ செய்வது சரி, எனக்கு தெரியும். உனக்கு நான் அப்புறம் எதற்காக இவ்வளவு தூரம் ஆதரவாக இருக்கிறேன்? நீ நல்ல விஷயத்தை செய்கிறாய், அதனால்தான் நான் உனக்கு ஆதரவாக இருக்கிறேன். ஒரு நாளும் உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். ஒரு நாளும் உனக்கு நான் துரோகத்தை செய்ய மாட்டேன். உனக்கு நன்மைதான், அதில் எந்த ஒரு மாற்றமும் அல்ல. உன்னை வாழ வைப்பதும் உன்னை கரை சேர்ப்பதும் உனக்கு பிடித்த விஷயங்களை அள்ளி கொடுப்பதும் இது மட்டும்தான் இந்த வாராகியுடைய வேலை. உன்னை தீர்க்க சுமங்கலியாகவும் உனக்கு பிடித்தவர்களை எப்பொழுதும் உன் கூடவே வைத்திருக்கும்படியும் தான் நான் செய்வேனே தவிர, ஒவ்வொரு விஷயங்களையும் அற்புதமாக செய்வேனே தவிர ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன்னை நான் ஏமாற்ற மாட்டேன்.
இப்பொழுது நான் கொடுக்கும் இந்த வாக்கினை முழுமையாக நம்பு. ஒரு நாள் கூட உன்னுடைய வாழ்வில் நான் இதை தரவில்லை, அதை தரவில்லை, அந்த விஷயத்தை தரவில்லை, இந்த விஷயத்தை தரவில்லை என்று புலம்பிக்கொண்டே இருக்காதே. ஒருவன் ஒரு வாழ்க்கையில் ஒரு முறை புலம்பு விட்டான், புலம்ப ஆரம்பித்து விட்டான் என்று வைத்துக்கொள், அவன் வாழ்க்கையில் முழு நேரமும் புலம்பிக் கொண்டேதான் இருப்பான். அதனால் புலம்புவதை விட்டுவிட்டு அமைதியாக இரு. உன்னுடைய தேவைகளுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் தேவைப்படுகிறதோ அனைத்து விஷயத்திலேயும் அற்புதத்தை மட்டுமே செய்வேன். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையை நீயே திரும்பி பார்க்கும் பொழுது வித்தியாசமாக இருக்கும். நீ என்னடா இது, இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் நடக்கிறோமா, இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் செய்கிறோமா என்று நீயே உன்னை பார்த்து வியக்கும் மாதிரியான விஷயங்கள் மட்டுமே தான் நடக்கும். புரிந்ததா? நன்மை நடக்கட்டும். எல்லா விஷயத்திலேயும் உனக்கு தேவையான ஒவ்வொன்றும் கிடைக்கட்டும். தொடர்ந்து நீ முயற்சி செய்யும் காரியத்தில் வெற்றிகள் வந்து உன்னை சூழும். தோல்விகள் வந்து ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன்னை சூழாது. நீ எதற்கெல்லாம் நீ கவலைப்பட்டாயோ அது எல்லாவற்றுக்கும் நல்லதொரு விடியலை காட்டுவேன். இந்த வாராகியிடம் ஒப்படைத்த ஒவ்வொரு விஷயங்களும் நல்லது மட்டுமே. நீ இந்த பிரபஞ்சத்திடம் கையேந்தி கேட்டு நின்ற அத்தனை விதமான விஷயங்களும் உன்னுடைய வாழ்வில் வந்து கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த பிரபஞ்சத்திடம் ஒருவன் ஒரு விஷயத்தை கேட்கிறான் என்றால் அது நிச்சயமாக அவனுக்கு கிடைக்கும். ஒரு நாளும் ஒரு பொழுதும் அவனுடைய வாழ்க்கையில் அது கிடைக்காமல் போகாது. புரிந்ததா? எல்லாமும் கிடைக்கும். நீ என்ன தேடுகிறாயோ, நீ என்னென்ன விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இது வேண்டும் அது வேண்டும் என்று அடம்பிடித்து கேட்கிறாயோ, உன்னுடைய விஷயத்தை எல்லா விஷயத்திலேயும் திருப்தியோடு கேட்கிறாயோ, எல்லாமும் உனக்கு கிடைக்கும். புரிந்ததா? துரோகங்கள் எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் நீ பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ யார், உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன செய்கிறாய் என்பது உனக்கு தெரியும். அதை விட்டுவிட்டு நான் கஷ்டமே படக்கூடாது, சந்தோஷமாக இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் நினைத்தாய் ஆனால் எதுவுமே மாறாது. கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும், எல்லா விஷயங்களும் மாறும், மாற்ற வேண்டும். நீயே என்னுடைய பிள்ளை, உனக்கு தேவையானதை ஒவ்வொன்றையும் கொடுப்பேன். இன்று கஷ்டகாலம், நாளை அதுவே இஷ்டகாலம். அவ்வளவுதான். பொறுத்திருந்து அனைத்து விஷயத்தையும் பொன்னாகவே நடத்துவதற்கு முயற்சிகளை செய்யுங்கள். அதை விட்டுவிட்டு எப்படியெல்லாம் வாழ்க்கையை கெடுக்கலாம், எப்படியெல்லாம் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை செய்யலாம் என்று நினைத்து தவறான ஒரு முடிவுக்கு வந்து விடாதீர்கள். இவ்வளவு தூரம் அமைதியாகவும் பாசமாகவும் பேசுகிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம்? நீயே சொல். உன் உன் மீது அதிகமான அக்கறை உண்டு, உன் மீது அதிகமான பாசம் உண்டு. அதனால்தான் இவ்வளவு தூரம் உன்னிடம் வந்து அமைதியாக பேசுகிறேன். நிறைய பேர் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் கெடுக்க வேண்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் தவறான ஒரு பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நான் உன்னை நல்ல நல்லபடியாக நடத்த வேண்டும், நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கரை சேர்க்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். உன்னை தவறான பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை. புரிந்ததா? நான் உன் குடும்பத்தில் ஒரு ஆள். இந்த வாராகி ஆனவள் என்றும் துணை இருப்பேன். கவலைகள் வேண்டாம், சந்தோஷங்கள் இருக்கட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்காகவே இருக்கட்டும். அனைத்தும் என்னிடமிருந்து தாராளமாக பெற்றுக்கொள்ளுங்கள். எதிலும் உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் கூட தொல்லை என்று ஒன்று வந்து விடாது, கஷ்டம் என்று ஒன்று வந்து விடாது. எல்லாமே உங்களுக்கு திருப்திகள் மட்டுமே. இனி எப்பொழுதும் எல்லா நாளும் உங்கள் கூட இருந்து உங்களை வாழ வைத்து அழகு பார்த்து சந்தோஷப்படுத்தி உங்கள் திருப்தியான ஒரு இடத்திற்கு கொண்டு போய் வாழ வைப்பேன். இந்த வாராகி எப்பொழுதும் உங்கள் கூடவே தான் இருப்பேன். ஜெய் வாராகி.